நம்ம சூலூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இருகூர் ஏரியால சூப்பரான 5 BHK வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. இருகூர்ல ஆல்வின் நகர்ல தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 4.1 சென்ட் DTCP approved சைட்ல 3200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. 12க்கு 41ங்கிற சைஸ்ல போர்ட்டிகோ கொடுத்திருக்காங்க. ஹால் அண்ட் டைனிங் சைஸ் 27க்கு 16ங்கிற அளவுல கொடுத்திருக்காங்க. கிச்சன் 11க்கு 14ங்கிற அளவுல கொடுத்திருக்காங்க. 3 பெட்ரூம் 10க்கு 16 சைஸ்லயும், ஒரு பெட்ரூம் 11க்கு 17ங்கிற சைஸ்லயும் கொடுத்திருக்காங்க. ஒரு பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸ்ல கொடுத்திருக்காங்க. 5 பெட்ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்திருக்காங்க. ஒரு அவுட்டர் பாத்ரூமும் கொடுத்திருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லயுமே ஏசி வென்ட் கொடுத்திருக்காங்க. டிவி கனெக்ஷனும் கொடுத்திருக்காங்க. வைஃபை கனெக்ஷனும் கொடுத்திருக்காங்க. UPS கனெக்ஷனும் அவைலபிள்ல இருக்குதுங்க. வாட்டர் டேங்க் 15,000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் 15,000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்திருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லாவே பேரிவேரும் ஜாக்வேரும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா 1 கோடியே 40 லட்சம் சொல்றாங்க. நேர்ல வந்து பேசுறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. ஓனர் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க.